கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக வந்து முடிச்சிடுறாங்க. நம்ம கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிக்கும் வந்து ரொம்ப பெருமைப்படுத்தி கௌரவப்படுத்திடுறாங்க மொத்த ஊர் மக்களும். அதுக்காக ரேவதி வந்து ரொம்ப நன்றி சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம குடும்பத்துக்காக தானே, அதே மாதிரி உங்கள் மேலே உள்ள பழியையும் போக்கிடுங்க, மகேஷை வந்து என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருங்கன்னு ரேவதி வந்து வழக்கம் போல் கேட்குறாங்க. சரி நான் நிச்சயமாக பண்ணி வைக்கிறேன், நீ தைரியமா இருன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே கார்த்தி வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. ஏப்பா எல்லாரும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு. நல்லா யோசித்து பார்த்தா இவங்க யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே இருந்ததை அது எப்படி சிலம்பம் வெளியில் போகும் அப்படின்னு வந்து கேட்டோன்னே எனக்கே வந்து சந்தேகமாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து உதவி செய்யாமல் வெளியில் போக வாய்ப்பே கிடையாது எந்த ஒரு பொருளும். ஆனால் இதை நான் போய் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, யாரும் வந்து நம்ப மாட்டாங்க. ஏன் நீ கூட வந்து என்னை வந்து நம்பாத மாதிரி தான் பார்க்குற அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் யோசித்தது வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொன்னப்போ, என்னப்பா சொல்கிற, அப்போ யாருப்பா எடுத்து கொடுத்தது அப்படின்னு சொல்கிறப்ப, வேறு யாரும் கிடையாது இந்த சந்திரகலா தான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த சந்திரகலாவா, அப்புறம் என்னப்பா டக்குன்னு கையும் கழுவுமா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து மாட்டி விட்டுற வேண்டியதானே அப்படின்னோடனே, இல்லை அப்படி அவசரப்பட்டு நம்ம எதுவும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்கக்கூடாது. அவங்க எதுக்காக வந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி அவங்க அக்காவை வந்து பழி வாங்குறாங்கங்கிற விஷயத்தை வந்து முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இப்போ வெறுனை போய் வந்து நம்ம அவங்க தங்கச்சி மேலே பழியை போட்டால் வெறுனை வந்து நான் ஒரு பொருள் கொடுத்ததுக்காக என்னையெல்லாம் நம்ப மாட்டாங்க, அவங்க தங்கச்சியை தானே நம்புவாங்க. நீ சொல்கிற போதும் கரெக்டு தான்ப்பா. இப்போ போய் நம்ம மாட்டுக்கும் வந்து அவங்க தான் காரணங்கிற விஷயத்த சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவங்க அவங்க தங்கச்சியை தான் சாமுண்டேஸ்வரி நம்புவாங்க தவிர நம்ம ரெண்டு பேர் சொல்கிறதெல்லாம் வந்து நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே நீங்கள் சொன்னால் கேட்பாங்களா, நீங்கள் வேணால் பேசி பார்க்குறீங்களான்னு கேட்டப்ப, கார்த்தி தெரிஞ்சு தான் பேசுகிறியா, நான் உங்ககிட்ட பேசுகிறதே வந்து பயந்து பயந்து பேசிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட போய் வந்து சொல்லு உண்மையை சொல்ல முடியுமான்னு கேட்டால் நான் என்ன செய்கிறது அப்படின்னப்ப, பொறுமையாக வந்து ஆதாரத்தோடு அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து மாட்டட்டும், அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து திட்டம் போடலாம் அப்படிங்கிறாங்க. அது முடியுது.